இன்னைக்கு நம்மளுடைய படைத்தலைவன் ரிலீஸ் அன்னைக்கு எங்களுடைய கேப்டனை மறுபடியும் அப்படியே நாங்க திரையில பார்த்திருக்கிறோம். கேப்டன் எங்கள்கிட்ட இருந்து மறையவே கிடையாது. கேப்டன் மறுபடியும் உருவாகி இருக்கிறாரு. அதே மாதிரி எங்களுடைய சண்முக பாண்டியன் அவர்களுக்கு எங்க கோவை மாவட்ட தலைமை ரசிகர் மன்றத்தின் சார்பாக ஒரு கவிதை வச்சிருக்கிறோம். கேப்டனை கடவுளை கண்டவரும் இல்லை, கேப்டனை வென்றவரும் இல்லை. வள்ளலின் வாரிசு, சின்ன கேப்டனு, சகாப்தம் படைத்தவனு, மதுரை வீரனு, எங்களுடைய படை தலைவனு, எங்களுக்கெல்லாம் சண்முக பாண்டியன் காவலனு, சகாப்தம் படைத்தவனு, மதுரை வீரனு, எங்களுடைய படைத்தலைவனு சண்முக பாண்டியனு, இனி வரும் காலமெல்லாம் நம்மளுக்கு எதிர்காலமே, நம்முடைய காலமே. எங்களுடைய படைத்தலைவன் மாபெரும் வெற்றி பெறும். அதே மாதிரி வெள்ளி விழா கொண்டாடுறதுக்கு ஆவலோட ரசிகர் மன்றம் எல்லாருமே தயாராக இருக்கிறோம்.
ரசிகர் மன்றம்
பொதுமக்கள் எல்லாருமே வந்து திரையில பாருங்க. வேற லெவல்ல இருக்கிற படம். எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுடைய கேப்டனுடைய மறு உருவம் வந்திருக்கிறாரு. சின்ன கேப்டன், ஜூனியர் கேப்டன்.